நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி ஒதுக்கீடு முறையாக நடைபெறுகிறதா என்றும் வேலைக்கான ஊதியத்தில் கமிஷன் கேட்கிறார்களா என்றும் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்ட்டு அந்த திட்டத்தை கொண்டு வந்து குறிப்பாக கிராமப்புற பகுதியில் வாழ்கிற மக்களுக்காக, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுடைய பயன்பாடு பயனுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் திருப்பி அந்த திட்டத்துக்கு வந்து மகாத்மா காந்தியோட பேரெல்லாம் சேர்த்து அந்த திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த திட்டம் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக செயல்படுத்தப்பட்ட திட்டம். அதில் பல்வேறு குறைபாடுகள் இருந்தால் கூட அந்த திட்டம் வந்து கிராமப்புற மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான திட்டமாக இருந்துச்சு. அதில் வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதமாக வந்து சம்பளம் போடலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் வந்து இதில் வந்து இந்த வேலைக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்றாட ஒரு அன்றாட கஷ்டப்படுறவங்க தான் இந்த வேலைக்கு போகிறாங்க. அதுவும் நூறு நாள் வேலைங்கிறதும் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் கொடுக்குற வேலைக்கும் சம்பளம் கொடுக்கலங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
நான் வந்து மாற்றுத்திறனாளி. எனக்கு நூறு நாள் அட்டை வந்து முறையாக போட்டு தர மாட்றாங்க. அட்டை ஒரு சில பகுதியில் போட்டு தராங்க, ஒரு சில பகுதியில் போட்டு தர மாட்றாங்க. மாற்றுத்திறனாளி எந்தெந்த இடத்துல ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்காங்களோ அங்கே பூரா வேலை தராங்க. மற்ற பஞ்சாயத்தில் வந்து வேலை தர மாட்றாங்க சரியாக. அதை கோரிக்கையாக நானும் வச்சுக்கிறேன். மேற்கொண்டு இந்த அட்டை போடுறவங்க, நூறு நாள் அட்டை போடுறவங்க வந்து இந்த மாதிரி அட்டைக்கு முந்நூறுரூவா கொடுத்துட்டு மிச்சம் வார ஒரு ஒரு வாரத்துக்கு வார வார காசு வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இன்ன வரைக்கும் எங்கள் மாற்றுத்திறனாளிட்ட இப்படி யார்ட்டையும் செய்யலை, பொதுமக்கள்கிட்ட அதிகமாக செய்கிறாங்க.
நூறு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நூறு நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஊதியம் கொடுக்கறதில்ல. கிராமத்து மக்கள், ஏழை எளிய மக்கள்லாம் அதை நம்பி தான் இருக்காங்க. கரெக்டான சம்பளம் கொடுக்க முடியாதனால் ரொம்ப சிரம சிரமத்துக்கு உள்ளாயிருக்கோம். மற்ற சமயத்தில் சில சமயத்துலலாம் வந்து பாதி சம்பளம் கொடுக்கறது, சம்பளத்தை பிடிச்சி வச்சுட்டு கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணால் எப்படி?
எனக்கு அஞ்சு வாரத்து காசு வரல.
அஞ்சு வாரம்.
ம் அது மற்றவங்களுக்கு
இப்போ வேலை, இப்போ நூறு நாள் வேலைன்றது வந்துட்டு இப்போ உங்களுக்கு ரெகுலராக வேலை இருக்குமா? நூறு நாள்?
இல்லையே, ரெகுலராக வேலை வைக்கிறாங்க இல்லை. வச்சா ஒரு நாலு வாரம் வைக்கிறாங்க, அப்புறம் முடிஞ்சு போச்சுன்றாங்க காசு.
ம்.
இந்த இட்டுற வைக்கிறாங்க, நாலு வாரம், மூணு வாரம், அஞ்சு வாரம், அவ்வளோதான், காசு முடிஞ்சு போச்சு அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் வேலையை அப்படியே நிப்பாட்டிடுறாங்க.
ம்.
அவர் பஞ்சாயத்து கம்பூர் பஞ்சாயத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வேலை நடந்தால் சரின்ட்டு அப்படியே விட்டுறாங்க.
ம்.
நாங்கள் கிளர்க்குக்கிட்டேயும் சம்பளம் ஏற்றலையே கேட்டு சொல்லுங்கப்பா கொட்டாம்பட்டியில், ஒரு வாரம் ரெண்டு வாரமெல்லாம் இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புனது சுத்தமாக ஏறவே இல்லையாம்.
ம். ம்.